வெளியாண்டாள் இன்னைக்கு மார்கழி தனுர்மாசம் நாலாம் திருநாள் ஆழிமழை கண்ணா பாசுரத்துக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையாகவும் இருக்கிறதுனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளியிலேயே எல்லாமே சாத்துப்படி ஆயிருக்கு. திருமார்பில் அழகிய மணவாளன், திருமங்கல்யம், திருமுடி, வலது கையில் குமுத புஷ்பம், வரதஹஸ்தம். இங்கே ஆண்டாள் வீட்டிருந்த திருக்கோலத்தில் ஒரு திருவடியை மடிச்சு இருந்திருக்கா, ஒரு திருவடியை தொங்க விட்டுருந்தோம். இன்னைக்கு திருவடி சேவையோடு ஆறுது. நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம்.
ஆழிமழைக் கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய் கருத்து பாழியந்தோளுடைப் பத்மநாபன் கையில்.
ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.